ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தமிம் அன்சாரி ஆமா எனக்கும் தெரியும், ஹைதர் அலியை மாத்த தான் அண்ணன் ட்ரை பண்ணாரு, அதாவது PJ ட்ரை பண்ணாருன்னு சொன்னாரு. அப்ப சரி பேச்சு போயிட்டு இருக்கும்போது எல்லாம் சரி நீங்க என்ன சொல்றீங்க? அப்ப உடனே ஜாகிர்லா சாப் வந்து ஹைதர் அலி சாப் சும்மா இருங்க, நம்ம பேசி ஒரு முடிவு எடுப்போம் அப்படின்னு சொல்லி, சரி எல்லாம் நாங்க பேசி ஒரு முடிவு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி நீங்க பேசி முடிவு சொல்லுங்க, நாங்க சமாதான குழுவில் உள்ளவங்க எல்லாரும் வெளியே போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளியே போறோம். வெளியே போவதற்கு முன்னாடி நான் தான் ஆரம்பிக்கிறேன். அதாவது உங்க அதாவது ஜாகிர்லா சாப் அதுக்கு முன்னாடி என்னுடைய கருத்து ஒண்ணு நான் சொல்லிடுறேன். என்னன்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி Thowheedh பேஸ் இல்லாத தமுமுகவுல என்னை போன்ற தௌஹீத்வாதிகள் எல்லாம் வந்து கண்டிப்பா உழைக்கவே முடியாது. அதனால உங்க ரெண்டு பேரும் வேண்டாம், நாங்க ஒண்ணு சேர்த்து விட்டுறோம், நீங்க தமுமுகவை பழையபடி இன்ஷால்லா கொண்டு போங்க. ஆனா ஒரு அடிமட்ட தொண்டனா நான் வந்து அந்த இயக்கத்துல இருக்க மாட்டேன். என்னைக்கு Thowheedh பேஸ் இல்லைன்ட்டு அப்புறம் நான் கஷ்டப்பட்டு உழைப்பேன். அப்ப முபாரக் சொன்னாரு, இந்த மாதிரி Thowheedh இப்ப வந்து ஒவ்வொரு மாவட்டத்துல நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி Thowheedh இல்லாத ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம், அது அதே ஒரு சாட்சிங்கிற. நாளைக்கு வந்து எல்லா எல்லா மாவட்ட தலைவர்களும் Thowheed அற்றவர்களாக, தரிக்காவாதிகளாக, பரலேவிகளாக வந்து எல்லாரும் ஒன்னா கூடி மௌலிது ஓதுவாங்க, மீலா நபி விழா நடத்த சொல்லுவாங்க. அப்ப நீங்க இதெல்லாம் நடத்த நடத்தினா அந்த தௌஹீதுல எப்படி நாங்க இருக்க முடியும்னு சொல்லிட்டு முபாரக் அவர்கள் வந்து கேக்குறாங்க, என்ன நீங்க பதில் சொல்றீங்க? உடனே எல்எம்எஸ் ஆமா அது அது சரிதானே, நீங்க அதாவது ஒரு ஒரு இடத்துல வந்து PJ அவர்கள் இந்த தமுமுகவிற்கு மைனஸ்ன்னு பேசினாங்க. நான் கோர்வை எனக்கு என்ன மறந்ததுனால அதை எல்எம்எஸ் எடுத்து சொல்றாரு, PJ இவ்வளவு பெருசா இந்த கட்சியை வளர்த்தது வளர்த்தது கொண்டது எல்லாமே PJ தான். அவர் இந்த கட்சிக்கு மைனஸ்ங்கிறல இந்த தஞ்சாவூர் பேரணிக்கு இவ்வளவு கூட்டம் வந்துச்சு, மைனஸ் தான் இவ்வளவு கூட்டம் வர சான்ஸ் இல்லையே. அப்ப நீங்க சொல்ற கருத்து வந்து Thowheedh பேஸ்ல நீங்க பேசுறது வந்து சரியா எனக்கும் படல அப்படின்னு சொல்லிட்டு நாங்க மூணு பேரு அதோட அப்துல் கையும் எல்லாரும் இந்த Thowheedh சிந்தனையில ஆரம்ப காலத்துல நாங்கெல்லாம் வந்ததுனால எங்களுக்கு Thowheedh வந்து பேஸா இருக்கணுங்கிறத நாங்க எங்கள்கிட்ட அப்படியே சொல்லி வந்தாங்க எல்லாருமே. Thowheedh தான் நம்ம பேசு, நம்ம ஜனரஞ்சகமா ஏன் தமுமுக நம்ம போறோம்டா, மற்ற மக்கள்கிட்ட வந்து தௌஹீதுன்னு சொல்லி போகும்போது என்ன பண்றான், நம்மளை வந்து எதிர்த்துடுறான், இவன் வந்து நஜாத்து, இவன் வந்து கையாட்டுவான். இது வந்து நம்ம ஒரு சமுதாய அடிப்படையில வச்சு அவனை போய் நம்ம சந்திச்சு அவனுடைய சிரமங்களை அவனுடைய பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திச்சு அவனுக்கு சரி பண்ணி விட்டு விடும்போது அவன் ஆட்டோமேட்டிக்கா Thowheedh பக்கம் திரும்புவான் அப்படின்னு எங்களுக்கு ஆரம்ப காலத்துல சொல்லியிருந்தாங்க. தௌஹீதுங்கிறது வந்து எழுதப்படாத ஒரு சட்டம் தான் அப்படின்னு ஏற்கனவே சொல்லப்பட்டது. இது ஆனா இப்ப அவங்க இல்லைன்னு மறுத்ததுனால நான் மனசு வெம்பி நான் முபாரக்கு இந்த கேள்வியை கேட்டுட்டு இனிமே நாங்க உங்களை சேர்த்து விட்டுருவோம், ஆனா நாங்க Thowheedh ல இந்த இயக்கத்துல இருக்க மாட்டோம், தமுமுகவுல தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துல நாங்க இருக்க மாட்டோம். ஏன்னா நாங்க அடிப்படை தௌஹீத்வாதி, அதுக்கு நாங்க கஷ்டப்பட்டு த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை வளர்த்து அவன் போய் மீரா நபி விழாக்கு மௌலிதுக்கு தரிக்காக்கும் போறதுக்காக நாங்க வந்து கஷ்டப்படணும், அந்த கஷ்டம் நாங்க பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நல்லபடியா பேசி முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வெளியில வந்துடுறோம். ஒரு அரை மணி நேரம் அவங்க அவங்க வந்து முடிவு எடுக்கிறாங்க, ஆலோசனை பண்ணிட்டு எங்களை கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட பிறகு அவர்களுக்கு என்ன என்ன சொல்றாங்கன்னா, சரி அண்ணன் வந்து கைப்பற்றவில்லைங்கிறத நாங்க ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க, வேகமாக ஒத்துக்கிறாங்க. அப்ப எங்க எனக்கு அதே மாதிரிதான் Thowheedh சிந்தனை உள்ள அவ்வளவு பேருக்கும் தோன்று இருக்குது. எப்படி தோன்று இருக்குதுன்னா, அப்புறம் முன்னாடி வரைக்கும் ஹைதர் அலி சாப் வந்து என்ன சொன்னாங்க, என்னை மாற்றுவதற்கு தான் முயற்சி செஞ்சார், அதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொன்னவோ, ஒரு மசூரா கூடுனதோட இல்ல இல்ல நான் ஒத்துக்கிறேன்டா, அது என்ன மசூராக கட்டுப்படணும், எது உண்மையோ அதைத்தானே சொல்லணும். மாத்த நினைச்சார், ஆனா நான் மசூராக்கு கட்டுப்பட்டு பரவாயில்லை என்கிறேன்னா அது வேற விஷயம். இல்ல இல்ல கருதவே இல்லை அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்ப அவங்க பேசி பேசி எல்லாம் முடிவெடுத்து பேசினா அது சரியா வருமா? அப்ப அவரே வந்து முன்னாடி தன்னுடைய இதை ஒத்துக்கிறாரு, அதாவது PJ வந்து என்னை மாற்றத்தான் நினைச்சான்னு ஒத்துக்கிறாரு. பிறகு மசூராக்கு பிறகு இல்ல இல்ல மாத்த நினைக்கலான்னு ஒத்துக்கிறாரு. அப்ப இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு என்ன சொல்லுவார், வேற ஏதாவது ஒண்ணு சொல்லுவார். அது இப்படி மாறி ஒரு அரை மணி நேரத்துல மாறிடுறாங்க. அதற்கு பிறகு என்ன சொல்றாங்க, Thowheedh தான் பேசு. ஒரு அரை மணி நேரம் பிறகு அந்த இதுல அவங்க சொல்றாங்க Thowheedh தான் பேசு. ஆனா தௌஹீதுன்னா நீங்க இப்ப நான் கூட தௌஹீத்வாதி தானே, நான் தௌஹீத்வாதி இல்லையா, ஹைவலி தௌஹீத்வாதி இல்லையா, ஜலீல் சாப் தௌஹீத்வாதி இல்லையா, அந்த எல்லாரும் இருக்கிறவங்க அவ்வளவு பேரும் Thowheedh தானே, இப்ப Thowheedh பேஸ் தானே இருக்குது, நீங்க அப்படி நினைக்காதீங்க. ஆனா நீங்க நினைக்கிற Thowheedh இல்ல, அதாவது நம்ம வெளிநாட்டிலிருந்து ஸ்காலர்ஸ் எல்லாம் எடுத்து கூட்டு வந்து நம்ம பேச வைப்போம், தௌஹீதுன்னா அது மாதிரிதான் நம்ம கொண்டு போகணும், இந்த மாதிரி தௌஹீதுகள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப எனக்கு மனசுல என்ன வந்துச்சுன்னா, இப்ப இவர் வந்து இப்ப இப்படி சொல்றாரு, அதாவது முன்னாடி சொன்னாங்க Thowheedh கிடையாது பேஸ் இல்ல, Thowheedh பேஸ் இருந்தா நாங்க எப்படி ஒரு மாவட்ட தலைவரை வந்து Thowheedh இல்லாத ஒரு தரிக்காவாதியை போடுவோம் அப்படின்னு ஒரு கேள்வியே கேட்டாங்க. ஆனா அரை மணி நேரம் கழிச்சு சொல்றாங்க நாங்க Thowheedh பேஸ் தாங்கிறாங்க.
அப்ப இப்படி இது வந்து ஒரு சின்ன முரண்பாடு தான். இருந்த ஆறு மணி நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு முரண்பாடுகளை சகோதரர் முபாரக் வந்து இதுக்கு இது முரண்பாடா இருக்கு, இதுக்கு இது முரண்பாடா இருக்குன்னு எடுத்து காட்டினார். அப்ப இந்த மாதிரி இப்பவே ஒரு அரை மணி நேரத்திலேயே Thowheedh தான், Thowheedh இல்ல, Thowheedh தான், Thowheedh இல்லைன்னு சொன்னாங்கண்டா இதுக்கு வந்து நம்ம எப்படி நம்ம வந்து நாளைக்கு அவர்களை நம்பி சரி Thowheedh பேச நான் இன்னைக்கு நம்பிட்டு போயிருவேன், நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு Thowheedh பேச நாங்க சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அரை மணி நேரத்துல மாறினவங்க ஆறு நாள்ல மாறக்கூடாது, ஆறு வருஷத்துல மாறக்கூடாதுன்னு மாறக்கூடாதுன்னு இருக்குதா? அப்ப எங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வந்துச்சு, இவர்கள் வந்து திட்டமே போட்டு அண்ணனை PJ அவர்களை வெளியேற்றணுங்கிற திட்டம். அதாவது ஒரு மனஸ்தாபத்துல வந்தா ஒட்டிடலாம், திட்டம் போட்டு ஒரு ஆளை வெளியே தள்ளியே ஆகணும், அவர் இருந்தால் எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லாம இன்னொன்னு இன்னொன்னு சகோதரர் முபாரக் வந்து ஒரு விஷயத்த கேட்டாரு. என்னன்னா வந்து இதெல்லாம் வந்து முன்னாடி உள்ளது, அந்த அரை மணி நேரம் சூறா பண்ணாங்களா அதுக்கு முன்னாடி இல்லை, ஏன்னா கோர்வை வராதனால சொல்றேன். அதற்கு முன்னாடி சகோதரர் முபாரக் அந்த அந்த சூறாக்கு பிறகு இடையில கேட்கிறாரு, நீங்க இந்த மாதிரி தேர்தலில் நிக்கிற மாதிரி ஒரு முடிவு சொன்ன சொன்னீங்கள கும்பகம் ரிப்போர்ட்ல அது இருந்துச்சு, அது வந்து எப்படி இதான்னால உடனே தலைவர் சொல்றாங்க, ஆமா நாங்க நிக்கதான் போறோம், நாங்க நிக்கதான் போறோம், ஆனா முஸ்லீம் லீக்கை போல நாங்க மாற மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது தேர்தலில் கண்டிப்பா நிற்போம், ஆனா முஸ்லீம் லீக்கை போல நாங்க மாற மாட்டோம், ஆகிவிட மாட்டோம். அப்ப வந்து நான் கேட்டேன், பைலாப்படி வந்து எலெக்ஷன் நிக்க கூடாதுன்னு இருக்குது, நீங்க எப்படி அது முன்னாடி எலெக்ஷன் நிக்கிறத சொல்லலாம்? இப்ப நீங்க பொதுக்குழு, அது நான் பொதுக்குழுல வந்து பைலாவை மா மாத்திக்கிறோம், மூணு முறைக்கு மேல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியாது. அப்ப விஞ்ஞானி ஜலீல் சொன்னாங்க, நாங்க பைலா மா மாத்திருவோமா பொதுக்குழுல எல்லாத்தையும் மாத்திருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அது அந்த மாதிரி இந்த இந்த இதுகள்ல வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொல்றாங்க, ஜமீல் முகமதை பத்தி சொல்லணும். ஏன்னா ஜமீல் முகமது வந்து என்ன செய்யறாரு, இந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு வரும்போது அவருக்கு உண்மையிலேயே ரொம்ப மனசு, எங்க எங்களெல்லாம் விட மிகவும் மனசு வருத்தப்பட்ட அழுகுனார். துபாயிலிருந்து வந்தாரு ஜமீல் ஜமீல் முகமது. அது வந்து அவரு இப்ப துபாயுடைய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய மண்டல தலைவராக இருக்கிறாரு. இரு அவர் வந்து என்னன்னா ரொம்ப மனசு வருத்தப்பட்டு நான் ஒவ்வொரு கேம்பா ஒவ்வொரு இடமா போய் தமுமுகவுடைய பணிகளையும் எல்லாத்தையும் சொல்லி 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 இருக்கக்கூடிய எத்தனையோ பேருடைய, அதாவது சொல்றதா இருந்தா ஃபலுல்லாஹி சகோதரர் ஃபலுல்லாஹி வந்து ஏதோ முரண்பட்ட கருத்துக்களை சொல்றது, நான் அதுக்கு இது பண்ணி இல்ல Islam இப்படித்தான், தமுமுகவுடைய செயல்பாடு இப்படித்தான், தமுமுகங்கிறது வந்து தூய்மையான இஹ்லாசான Thowheed சிந்தனை பேஸ்ல உள்ள ஒரு ஒரு அமைப்புன்னு நான் சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரம் கூட என் பொண்டாட்டி பிள்ளைகளோட இருக்காம பிரச்சாரத்துக்குண்டே என்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லா இந்த தமுக நான் செலவழிச்சிருக்கிறேன்.
நீங்க என்னன்னா சாதாரணமா என்னமோ ஒரு அடிப்படையே இல்லாத ஒரு விஷயம், Peace விஷயம், அடிப்படையே இல்லாத ஒரு பிறை விஷயம், இதற்காக நாங்க பிரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றது வந்து எந்த வகையில உங்களுக்கு வந்து ஒரு இஹ்லாஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல. நீங்க ரொம்ப சாதாரண இதா இருக்கிறீங்க. ஒன்பது வருஷமாக தலையாட்டுன தலையாட்டுன நீங்க சொல்றீல, இப்ப உள்ள சமுதாய சூழ்நிலை அல்ஹம்துலில்லாஹ் தமுமுக இவ்வளவு பெருசா வளர்ந்து வந்திருக்குது, மக்கள் மத்தியில நல்ல ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. எல்லாரும் இவங்க வந்து Thowheedha இருந்தா கூட இந்த சமுதாய பணியை வந்து அழகா எடுத்து சொல்லுவாங்க. அவங்க வந்து அதுல வந்து பாரபட்சம் பார்க்கல. சுன்னத்துல் ஜமாத்து காரனுக்கு வந்து ஒரு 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 பாரபட்சமாகவும் தௌஹீத்காரங்களுக்கு ஒரு பாரபட்சமும் இல்லாம அவங்க த சுன்னத்துல் ஜமாத்தை அரவணைச்சு நம்ம போனதுனால அந்த மக்கள் மத்தியிலையும் நம்மளுடைய நம்ம வென்றெடுக்க முடிஞ்சுச்சு. இவ்வளவுக்கும் காரணம் வந்து நீங்க ஒன்பது வருஷம் தலையாட்டினதுனாலங்கிறது சாதாரணமா உங்க வார்த்தையிலிருந்தே என்னால புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன் இன்னொரு ஒன்பது வருஷம் நீங்க தலையாட்டினாதான் என்ன குறைஞ்சு போயிருவீங்க? நீங்க நீங்க தலைவராக தானே இருக்கிறீங்க, நீங்க செயலாளராக தானே இருக்கிறீங்க. அல்லாஹ்க்கு பயந்து இன்னும் ஒரு ஒன்பது வருஷமாவது தலையாட்டிட்டு போங்களா, அவர் மேல தப்பே இருக்கட்டுமே. அவர் என்ன பெரிய பாரதூர தப்பா பண்ணிட்டாரு, இதை செய்யாதீங்கிறாரு, அதை செய்யுங்கிறாரு. நீங்க உங்களுக்கு கூடி ஒரு மசூரா போட்டு அண்ணா முடிஞ்சா அவர்கிட்ட விளக்கி சொல்லி பாருங்க, இல்ல நான் இது மாதிரி செய்யட்டேன், இல்ல பிடிவாதம் பிடிக்கிறாரா செஞ்சுட்டு போங்களேன். செய்யறதுனால வளர்ந்துதானே இருக்குது, தேஞ்சா இருக்குது இந்த இந்த கட்சி. அவர் எடுத்த பிடிவாதத்து கொள்கையினால தமுமுக அந்த தேஞ்சா போயிருக்குது, கட்டுக்கோப்போட தானே இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வருத்தப்பட்டு உருக்கமா அழு அப்படியே அழுது அழுது சொன்னான். நீங்க ஏன் இப்படி இருக்கிறீங்க எல்லாரும், தயவு செய்து மாறுங்க, எல்லாரும் அல்லாஹ்வுடைய பாதைக்கு வாங்க.